உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு 4 கிரகங்களின் சேர்க்கை. உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானும், புதன், சூரியன், குறிப்பா சுக்கிரன், அதுலேயும் குரு பகவான் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும், இவர்கள் அனைவரும் 12ஆம் வீட்டில் உங்களது கிரகங்களினுடைய பலம் கொண்ட சுக்கிர பகவானது வீட்டில் 12ஆம் வீட்டில் 4 கிரகங்கள் இணைவது உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நான் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்கள்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எதையும் தெள்ள தெளிவாக யோசித்து செயல்படுவீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சா முழுமையாக நம்பிக்கை வைப்பீங்க. அதனுடைய அடிப்படையிலேயே பாசம், அன்பு இது எல்லாத்துக்குமே முழுமையான முக்கியத்துவத்தை கொடுப்பீங்க. ஏமாற்றத்தை தாங்க மாட்டீங்க. அந்த மாதிரி பல்வேறு விதமான ஏமாற்றங்களை கடந்து வந்திருக்கிறீங்க. பட் அந்த ஏமாற்றங்கள் எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், சாதிக்கணும். உங்களுடைய இலக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க தான் இன்னைக்கு உச்சகட்டத்தில் பெரிய பெரிய இலக்குகளை இருக்கக்கூடியவங்களும் அவங்க தான். அந்த இலக்கில் இருந்து கடந்த 5 வருஷத்துல சரிஞ்சவங்க பல பேர். அவங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல் எல்லாத்தையும் கடந்து எதிரிக்கு கூட இந்த சூழல்கள் உண்டாயிடக்கூடாதுன்ற அளவுக்கும் மனசுல ஒரு இனம் புரியாத வேதனைகள் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து மீண்டும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சரி அமைப்புகளும் சரி இந்த புதன் பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா இவர் தான் 1ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும், அதுலேயும் 7ஆம் வீடும் 10ஆம் வீடும் குரு பகவானது வீடு. இதுல சூரிய பகவான் இருக்கிறதுலேயே பவர்ஃபுல்லான கிரகம். இவர் உங்களுடைய 3ஆம் வீடா இருக்கிறதுனால எந்த இடத்துலையும் பார்க்கறதுக்கு சாதுவா இருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல மற்றவங்க இறங்கி செய்யக்கூடிய விஷயங்களை தடுமாடக்கூடிய நிலையில் இருந்தா கூட அந்த வேலையை இறங்கி செய்வீங்க. அந்த ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் இவ்வளோ சிரமங்களை கடந்து வந்தும் கூட இன்னைக்கு ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு. ஏன் இது இவ்வளோ போல்டா உங்களுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு ராசியில கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்புன்னு சொல்லுவோம். இதுல பாத்தீங்கன்னா 12ஆம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும், இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய 12ஆம் வீட்டிலேயே போய் மீண்டும் மறைந்து இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும். இதுல உங்களுடைய ராசியில குறிப்பா சொல்லணும்னா இந்த புதன் பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. இவருடைய நட்பு குரு பகவானோட இணைந்தும், குறிப்பா சொல்லணும்னா மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் வெற்றிக்கு ஒரு முயற்சிக்கும் தைரியத்துக்கும் எல்லாத்துக்கும் அதிபதி அந்த சூரிய பகவான். இவர்களது இணைவு சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம். காரணமே இல்லாமல் நான் அசால்ட்டாக எதையோ ஒன்று செஞ்சேன், ஆனால் அது பெரிய லெவலில் எனக்கு சக்ஸஸ் கொடுத்துடுச்சு அப்படின்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேரை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அவங்க ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய எஃபர்ட் போட்டு ரொம்ப அது மற்றவங்க எடுக்கிற ரிஸ்கை விட நீங்கள் 10 மடங்கு அதிகமாக எடுத்தும் கூட, ஆனால் அவ்வளோ அழகாக வந்தும் கூட அதுக்கு ரிசல்ட் கிடைக்காம இது 100% சக்ஸஸ் அடைய வேண்டிய விஷயம், பட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்ற அளவுக்கு நிறைய சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. அப்போது உங்களோட குறைவாக ஒரு விஷயத்தை செஞ்சவங்க சக்ஸஸ் ஆகி பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து அது வந்து அப்படியே உங்களோட இருக்கிறவங்களே உங்களை பார்த்து சொல்லுவாங்க சான்ஸே இல்லைன்ற அளவுக்கு, எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலன்ற அளவுக்கு பல்வேறு விதமான ஒரு நெகட்டிவ் சூழ்நிலையை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு என்ன தோணி இருக்குன்னா, நாம் ஏதாவது தப்பு செய்கிறோமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கிடையாது. அது ஒரு பக்கம் உங்களுடைய நேரம், மறுபுறம் உங்களுடைய முயற்சி, இன்னொரு புறம் உங்களுடைய திறமை, இதையும் தாண்டி அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்திற்குரிய கிரக இணைவுகள் ஒரு இடத்துல இணையும் பொழுது அதனுடைய பார்வை உங்களுடைய சத்ருஸ்தானத்துல டைரக்டா விழும் பொழுது அந்த சத்ருஸ்தானத்தை டோட்டலா லாக் பண்ணும்போது உங்களுடைய நெகட்டிவ் எதிர்ப்பு, சத்ரு, உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவா இருந்ததோ அழகா விலகி உங்களுக்கு கிடைக்கிற விஷயம் வந்து உங்களை அடையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அப்போ முயற்சியை இந்த தருணத்தில் முயற்சியை பலப்படுத்தினால் பெரிய லெவலில் சாதிக்க போறீங்க. 100% மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அமைப்பு 12 நாட்கள், மே மாதம் 31ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு. இது 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த அமைப்பு வரும். இந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் உங்க எதிரி கூட உங்களை பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அப்போ இது எங்கெங்கெல்லாம் ப்ளஸ் கொடுக்குன்றத நான் தெளிவாக விவரமாக உங்களுக்கு சொல்றேன். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுக்குறவங்க கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். அப்போது இந்த அமைப்புகள் இந்த ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு எந்தெந்த இடம் இப்போ பலம் பெறுதுன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அவர் 6ஆம் வீட்டை பார்க்கிறார், 180 டிகிரியில டைரக்டா பார்க்கிறார் ஒன்று. அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவை நீக்கி நீங்க ஒரு சக்சஸை உண்டாக்க போறீங்க ஒன்று.
அடுத்தது உங்களுக்கு குரு பார்வையும் அதே இடத்துல தான் விழுது. குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாகும்னு சொல்லுவோம். அப்போ அந்த பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது தனம் பணம் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். லோன் சார்ந்த ரீதியில தடையா இருந்த விஷயங்கள் விலகி உங்களுக்கு லோன் திடீர் சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். தொழில் ரீதியில திடீர் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா பதவி உயர்வு, ப்ரமோஷன், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வெற்றியை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்போகுது. இதில் சுருக்கமாக சொல்லணும்னா வேலை தொழில் சார்ந்த ரீதியில் இருந்த எதிர்ப்புகள் விளைய போகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். மேற்கொண்டு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் குரு பகவான் தான். அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுக்கு உங்களுடைய ராசியுடன் இணையும் பொழுது அவரது பார்வை உங்களது அஷ்டமஸ்தானத்தில் விழும். அது மட்டும் அல்லாம உங்களுக்கு சுக்கிரன் பஞ்சமாதிபதி ஆட்சி பெறும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில திருமண மேன்மைகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். புத்திர ரீதியில பாக்கியங்கள், புத்திர பாக்கியம் எதிர்பார்த்த நிலையில் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையும். சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்கு ஏழாம் இடமும் 10ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானது பார்வை உங்களுக்கு 4ஆம் வீட்டில் விடுது. 4ன்றது அந்தஸ்து மரியாதை சார்ந்த இடம். அப்போ உங்களுடைய மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களில் திடீர் வீடு கட்டக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். பூமி வாங்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்தஸ்து மரியாதை உயரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த 4ஆம் வீடுன்றது உயர்கல்வி. ஒரு லெவலுக்கு மேலே இன்றைக்கி நான் படித்து வேலைக்கு போகக்கூடிய தருணத்தில் வேலைக்கு போகிறதா இல்லை மீண்டும் படித்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதான்ற முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இன்னும் சிலர் வேலையில் இருந்தே நான் படிக்கலாம் நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த முடிவு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அது அமையக்கூடிய தருணமாக அந்த 12 நாட்களில் இருக்கும். ஏன்னா இந்த தருணங்களில் எடுக்கிற முயற்சிகள் பெரிய இலக்கை உண்டாக்கும். இது உங்களுக்கு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்றது சிந்திச்சு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடு. 12ஆம் வீடுன்றது என்னன்னா ஒருத்தருடைய தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மிக தொலைவான இடத்துல சக்சஸ் கிடைக்கும். அப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்க, அதுவும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஏன் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உகந்த காலகட்டங்கள். குறிப்பாக வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு நல்லதாக வந்துட்டு இருந்தது, சரிவுகளை சந்திச்ச பல்வேறு விதமான சிக்கலுக்கு லாக்காய் நிற்கிறேன், எனக்கு ஒரு வழி பிறக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கிற முடிவு பெரிய லெவலில் ஒரு வெற்றி அளிக்க போகுது. அது உங்களை உச்சகட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான அமைவாக இது இருக்கும். அப்போது முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% அது வெற்றியை அளிக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகள் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சோ உங்களுடைய செயல் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம அவங்க திடீர் முடிவுகளும் திடீர் யோசனைகளால் ஏதோ ஒரு குடும்ப ரீதியில் சில சிக்கல்களும் மன உளைச்சலும் குடும்ப ரீதியில் சில பிளவுகள் உண்டாயிருந்தால் அது இந்த தருணத்தில் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மேற்கொண்டு நோய் நொடிகள், குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தினால் 100% ஒரு புறம் தொழில் சார்ந்த ஒரு மேன்மைகள் அடைய போறீங்க, வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுது. வெளிநாட்டில் இருந்து ஒரு முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் இந்த தருணத்தில் அதை சரியாக பயன்படுத்தினால் ஒரு சக்சஸ் கிடைக்கும். பல பேருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். அந்த இடமாற்றங்கள் தான் இருக்கிற இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு போய் நம்ம இடமாற்றங்கள் செய்யலாமா, இல்லை நாம் வேற ஊருக்கு போகலாமா, இல்லை மிக தொலைவில் போகலாமா, இல்லை வேலை சார்ந்த விஷயங்களை மாற்றலாமா, குறிப்பாக தொழில் ரொம்ப நாளாக சிரமமாக இருக்குது, தொழிலை ஏதாவது மாற்றி செய்யலாமா, இப்படி மாற்றங்களுக்குரிய ஒரு சில முடிவுகளுக்கு ஒரு சரியான ஒரு காலமாக இது இருக்கும். இந்த தருணத்தில் முடிவுகளை எடுங்க, அது 100% வெற்றிகள் அடையும். அதையும் தாண்டி முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஏன்னா இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக தான் செய்கிறீங்க, எல்லாத்தையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் சொன்ன வழியில் போனவங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் கொடுத்த ஐடியாவை எடுத்து செஞ்சவங்க நீங்கள் சொல்லும்போது அவங்க நம்பாமல் இருந்திருப்பாங்க, அவங்க செஞ்சு அதை சக்ஸஸ் அடிச்சதுக்கப்புறம் உங்களை கையெடுத்து கும்பிட்டுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் சொல்லும்போது எனக்கு தெரியல, பட் இப்போதான் எனக்கு அது தெரியுதுன்னு சொல்கிற அளவுக்கு. ஆனால் அதே விஷயத்தை நீங்கள் இறங்கி செய்யும் பொழுது அது அப்படியே ட்ராப் ஆகி இருந்திருக்கும். ஒன்றுமே புரியல, என்னையும் தாண்டி ஏதோ ஒன்று எனக்கு ரொம்ப பாதிப்புகளும் எனக்கு நெகட்டிவாக இருக்குது, எனக்கு ராசி இல்லையா, இல்லை நான் சரியில்லையா அப்படின்ற அளவுக்கெல்லாமே சில விதமான குழப்பங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. 100% இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சியை பலப்படுத்தினால் 100% உங்களுக்கு சக்சஸ் அடைய போகிறீங்க. சில ஏமாற்றங்கள், சில மன அழுத்தங்கள், குறிப்பாக சொல்லணும்னா நம்பி கெட்டீங்கன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இந்த 4 கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங்கை கொடுக்க போகுது. ஒவ்வொரு முறையும் பல்வேறு விதமான முயற்சிகளில் தோல்வி அடைஞ்சோன்ற அந்த மன அழுத்தத்தை தூக்கி ஒரு பக்கம் போட்டுட்டு கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைய போகிறோன்ற தன்னம்பிக்கையோடு இறங்குங்க. 100% நீங்கள் வெற்றியை அடைய போகிறீங்க. சிந்திச்சு பாருங்க. எந்த திறமை இல்லாதவங்க, பேசக்கூடிய பேச்சில் கூட தெளிவில்லாதவங்க, உங்களை விட மிக குறைவான உழைப்பை பயன்படுத்தி இன்னைக்கு நல்ல இலக்கில் இருக்கிறாங்க. அப்போது அவங்க திறமையானவங்க, நீங்கள் திறமை இல்லாதவங்களா? அப்படி கிடையாது. அவங்க கால நேரங்களும் எல்லாமே கை கொடுத்ததுனால அவங்க அப்படியே அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டாங்க. உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்து இந்த நெகட்டிவால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் எதிர்நீச்சலை நோக்கி போயிடுச்சு. பரவாயில்லை, ஒரு பக்கம் அதில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சது. இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க, சக்சஸ் அடைய போறீங்க, பெரிய இலக்கை உண்டாக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சி நீங்கப்பட்ட கஷ்டத்தில் கிடைச்ச அனுபவத்தால் பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்க போறீங்க. முயற்சிகளை பலப்படுத்துங்க. விதையொன்று செடி ஒன்று முளைக்க போகிறதில்ல. நல்லதையே நினைச்சிங்க, நல்லதையே எண்ணிங்க, நல்ல நோக்கத்திலேயே வந்தீங்க. அப்போது நீங்கள் விதைச்சது நல்லதை தான், அது நல்ல விதமாக முளைக்கும். அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% சக்ஸஸ் கிடைக்க போகுது. மீண்டும் சொல்கிறேன், இது கோச்சார பலன் ரீதியாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச வரை உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்குங்க. ஏன்னா அதில் இன்னுமே இந்த கிரகங்களுடைய பரல்கள் பலமாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டம். இந்த நேரம், இந்த காலம், இது உங்களுக்கு உகந்த ஒரு காலம். அதனால் அதை பார்த்துக்குங்க. பை சான்ஸ் அது உங்களுக்கு ஒரு 3 பரல்களுக்கு கீழே வந்தால் நெகட்டிவ் ஆகிடும். அதை நீங்கள் தெளிவாக பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய முயற்சிகள் 100% வெற்றி அடையும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.